ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான வந்து ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யார், என்னென்ன ரீசன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து நிறைய பேர் Sandra குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. ஒரே ஒரு ரீசன் எல்லாம் Sandra இது மாதிரி வந்து ஓட் போட்டாங்க. பட் ஆக்சுவலி Sandra பண்ணது வந்து ஒரு டாஸ்க்குன்றது சாண்ட்ராக்கும் மற்றும் பிரஜனுக்கு மட்டும் தெரியுமே. ஸோ அவங்க வந்து அது ரொம்ப பெருசாக எடுத்துக்கல. நம்ம வந்து இந்த டாஸ்க்காக பண்ணோம். ஸோ இந்த டாஸ்க்கு வந்து சீக்கிரட் டாஸ்க் நம்ம பண்ணதால் யார்கிட்டும் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ போகிற வரைக்கும் போட்ட அந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஒரு கூலாக இருக்குங்க, I am cool அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதை பற்றி எங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும். அதுக்கும் நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து நம்ம வீடியோ நிறைய பேர் சேரும். அதனால் கொஞ்சம் பார்த்து மட்டும் போட்டு விட்ருங்க. ஸோ முதல்ல வந்து கானா வினோத் அவர்கள் வர்றாரு. வினோத் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா Sandra மற்றும் பிரஜன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சாண்ட்ராக்கு வந்து நிறைய பேர் சொன்ன ரீசன்ஸு அந்த டாஸ்கில் வந்து பார்வதி வந்து ஒரு இது சொன்னாங்களா, எடுத்துகிட்டு போங்கன்றதுக்கு வந்து வேறு விதமானு சொல்லியிருப்பாங்க. அந்த ரீசன் வச்சா நிறைய பேர் அவங்கள குத்திருக்காங்க. ஸோ பிரஜனும் வந்து சரியாக வந்து விழா இல்லைன்ற மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டாவதாக துஷார் வந்திருக்காரு. துஷார் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து Sandra மற்றும் ரம்யா. ஸோ Sandra வந்து அந்த ரீசனு, ரம்யா வந்து ரொம்ப பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ரம்யாவோட ஆக்டிவிட்டியே தெரியும் உங்களுக்கு, வந்து பயங்கரமாக பேசுவாங்க, வேறு லெவல் அவங்க, அந்த மாதிரி வந்து அந்த ரீசன். அப்போ மூணாவது வந்து வியானா வந்திருக்காங்க. வியானா வந்து திவ்யா மற்றும் Sandra. ஸோ திவ்யாவோட மேனேஜிங் இது இருக்குல்ல, அதெல்லாம் சரியாக ப்ராப்பராக பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Sandra வந்து அந்த ஒரு ரீசனை வந்து இது பண்ணலை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வியானா பற்றி சொல்லியே ஆகணுங்க. வியானா வந்து ஓரளவு ஓகே, நல்லா கேம் இல்லைன்னு இருந்தாங்க. அந்த கேசரி மேட்ரு இருக்குல்ல, சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட அந்த 2-3 நாளாக சொல்லுங்க, என்னால் சுத்தமாக கேட்க முடியலங்க. அவ்வளோ வெறுப்பாக அவங்க பண்ணுறது. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க பெரிய குக்கர் தான் இல்லைன்னு சொல்ல, பட் இந்த அளவுக்கும் சொல்லாமல் தான் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருன்னா அப்படி ஃபீல் ஆயிடுச்சுன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விட்ருங்க. ஸோ நான்காவதாக வாட்டர் மில்லன் இருந்தார். வாட்டர் மில்லன் மற்றும் FJ மற்றும் Sandra சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வந்தாங்க. சுபிக்ஷா Sandra மற்றும் FJ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Sandra வந்துருக்காங்க. கமருதீன் மற்றும் வந்து ரம்யாவை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ கமருதீன், ரம்யா. அப்புறமா வந்து பாரு வந்து Sandra மற்றும் FJ. So எஃப்ஜேக்கு அவங்களுக்கு செட் ஆகுது. இப்போ பாருக்கும் அவங்களுக்குமே செட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு சாண்ட்ராக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்துருக்காரு. கமருதீன் வந்து Sandra மற்றும் வியானா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரம்யா வந்து கமருதீன் மற்றும் Sandra. ஓகேங்களா, இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிரவீன் வந்து துஷார் மற்றும் வியானா, துஷார் மற்றும் வியானா சொல்லியிருக்காங்க. சபரி வந்து Sandra மற்றும் அரோரா. அரோரா வந்து எதுவுமே பண்ணலை, எதுவுமே காணும், ஆளை காணும் மாதிரி சில ரீசன்ஸ். சாண்ட்ராக்கு சேம் ரீசன்ஸ் தாங்க. இது தவிர்த்து அவங்கள வந்து ரொம்ப பெருசாக பண்ணல. அவங்க வந்து அந்த டாஸ்க்கை வந்து எப்படியா முடிக்கணுன்ற மாதிரி அவங்க ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. ப்ரமோலேயே பார்த்துருப்பீங்க, நேற்று முன்னாடி ப்ரமோ போட்டிருந்தோம், அதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ப்ரமோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வந்து ரம்யாவை சொல்லியிருக்காரு. ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் சொல்லல, ஆக்சுவலி ஒரு ஆள் தான் சொல்லியிருக்காரு. அப்புறமா கனி வந்து ரம்யா மற்றும் Sandra. ஸோ ரம்யாவுக்கு சொல்கிறது வந்து அவங்க ரொம்ப வெளியில் வரணும் தெரியணுன்ற மாதிரி வந்து அப்படி இப்படி மாற்றி கீத்தி சொன்னாங்க. அது வேலையிலே கிடையாது. நெக்ஸ்ட் பிரஜன் வந்து துஷார் மற்றும் ஹமீத் வந்து அவங்க இது பண்ணாங்களே, ஸோ அவங்களை ரூம் உள்ள வச்சு பூட்டினதெல்லாம் வந்து பயங்கர ஆக்ரோஷமாக பண்ணார். பட் இந்த அளவுக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற ரிலேஷன்ஷிப்பே பிக் பாஸ் உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் பிரஜன் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறாரு. பட் வந்து நீங்கள் வந்து பண்ண ரொம்ப தவறு இந்த மாதிரி பேசினா நீங்கள் வேறு மாதிரி பிரஜன்லாம் பார்ப்பீங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஓகே தான். பட் அந்த இது இருக்கும்ல, அந்த ஈர்ப்பு பண்ணுறது கொஞ்சம் இருக்கும். ஸோ அது வந்து பிரச்சனை சொல்ல முடியாது. பட் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் திவ்யா வந்து துஷார் மற்றும் கமருதீன். ஸோ துஷார் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம திவ்யா கூட சண்டை போட்டிருந்தாரு, அந்த ஒரு ரீசனும். மற்றும் கமருதீனும் வந்து நம்ம திவ்யா கிட்ட சண்டை போட்டிருந்தாரு. ஸோ அவர் ஆக்டிவிட்டியெல்லாம் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேசுறது அப்படி இப்படின்னு வாமிட் வருதான் கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வாமிட் ஆனால் வெளில பேத்துறோம்னா இங்கேயே இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கை பிடிக்கும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய விஷயம் பேசின கமருதீன். பட் அது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க வந்து ஃப்ளாஷ் கிட்ட வந்து பேசிட்டு போயிடுவாங்க, அவங்களோட ரீசன்ஸ் என்னவோ சொல்லிடுவாங்க. நீங்கள் ரியாக்ஷன் பண்ணாதீங்கன்னு தான் வந்து பார்வதிக்கே சொன்னது. பட் பார்வதி சொல்லியும் பார்வதி பக்கத்தில் இருந்து கமருதீன் அப்படியே பண்ணுறாரு. பார்வதி தட்டி தட்டி சொல்கிறாங்க, கம்முறா கம்முறா கேட்க மாட்டுறாரு. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியாக வந்து கெமி வந்து ஆரோரா மற்றும் Sandra ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் சொன்னதில் வந்து இவங்க முக்கியமாக வந்து நிறைய ஓட்டுகள் விழுந்ததுக்கு வந்து FJ மற்றும் வந்து Sandra தான் ஓட்டுகள் அதிகமாக வந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருமே பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வாரமே வந்து ரெண்டு ரெண்டு பேர் ஜெயிலில் போகணும். ஸோ இந்த நான்காவது வாரத்துக்கான ஜெயில் நபர்கள் Sandra மற்றும் FJ. அதுக்கு முன்னாடி வந்து வினோத் மற்றும் வியானா போயிருந்தான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வாரம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பேராக போயிருந்தாங்க. அதில் வந்து இவங்க கடைசியாக வந்திருக்காங்க. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் சொல்லுங்கள். சார் ஒஸ்ட் பிஹேவியரில் வேறு யாருனா இருக்காங்களா, இல்லை இவங்க தான் ஒஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மறுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.